ஸோ டைப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து யார் சீட்டு போடுறாங்களோ அவங்க பேரை எழுதிக்கணும். யார் சீட்டு போடுறாங்களோ அவங்களோட நம்பரை வாங்கி எழுதிக்கணும். வாங்கிட்டு அட்டையை வந்து கலெக்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கொடுத்து விட்டாலும் சரி, என்ட்ரி போட்டு சைன் பண்ணி கொடுத்து விட்டாலும் ஓகே தான். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்னோட 25,000 ரூபாய் ஏல சீட்டு அட்டை டீட்டெயில் தான் பார்க்க போறோம். இதுக்கப்புறம் நான் 1 லட்ச ரூபாய் டீட்டெயில்ஸ் போடுறேன். அதாவது 1 லட்ச ரூபாய் சீட்டு கட்டுறது, ஏல சீட்டு கிடைக்கிற அமௌண்ட்டு. ஸோ அதோட அட்டை டீட்டெயில்ஸும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ 25,000 ரூபாய் போடுறேன். ஏற்கனவே 50,000 ரூபாய் ஏலச்சீட்டு போட்டிருக்கேன். அதில் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. ஸோ அந்த டவுட்டையும் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியர் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டுதல் என்றால் என்ன, அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் தேவைன்னா முன்னாடி உள்ள வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சீட்டு கட்டுதல் என்றால் என்ன, ஏலச்சீட்டுனா என்ன, குலுக்கு சீட்டுனா என்ன, ஃபிக்ஸடு ஏலச்சீட்டுனா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். 50,000 ரூபாய் ஏலச்சீட்டோட டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அட்டையும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதை பிரிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஏலச்சீட்டு பிடிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா தாராளமாக உங்களுக்கான பெனிஃபிட் அமௌண்ட் வச்சு பிடிச்சிக்கலாம். நான் அதில் வந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்துட்டு 850 கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணி நான் அதில் போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு இதை விட அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம், இதை விட கம்மியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குரூப்லனா நீங்கள் வந்து செகண்ட் சீட் எடுத்துக்கிறீங்க, நீங்கள் ஒரு மெம்பர்ஸாக இருக்கீங்க. இப்போ 5 குரூப்புன்னு சொல்லி சொல்கிறீங்க. 50,000 ரூபாய் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 குரூப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா லாபம் கிடைக்குது. அதாவது 10 மாதத்துக்கு சேர்த்து. அப்போ 5 மாதன்றப்போ உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் என்ன பண்ணணும்னா, செகண்ட் சீட்டு வந்துட்டு என்னால் எத்தனை சீட்டு போட முடியுமோ அத்தனை தான் நான் போட முடியும். 5மே என்னால் போட முடியாது. அப்போ நான் வந்து என்னோட ஃபேமிலிலேயோ இல்லை எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ செகண்ட் சீட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நான் அவங்களுக்கு சொல்லி ரெண்டாவது சீட்டை ப்ரிஃபர் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் தான் இதில் வந்து 2 சீட்டா, ஒரு சீட்டாக போடுறவங்களா இருக்கலாம், 2 சீட்டாக போடுறவங்களா அவங்களையும் நான் மெம்பர்ஸ் ஆக்கி விடலாம். ஸோ இதில் நானே தான் இருக்கணுன்றது கிடையாது. இதில் ரெண்டாவது சீட்டு எடுத்துக்கிறது கம்பெனி எடுத்துக்கிறது. ஸோ நான் சீட்டு போட்டிருந்தா நான் எடுத்துப்பேன். நான் போடலை அப்படின்னா செகண்ட் சீட் வந்து யாருக்கு வாய்ப்பு வேணுமோ அவங்களுக்கு நான் விட்டு கொடுத்துருவேன், அவ்வளோதான். ஸோ இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடிபணம் வச்சு போடுறதை பற்றி கேட்டிருக்கீங்க. பிடிபணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிலேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நம்ம தான் சீட்டு பிடிக்கிறோம், நம்ம அமௌண்ட் வசூல் பண்ணுறோம். ஸோ சில விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு கரெக்டாக பண்ணி எஃபர்ட் போட்டு பண்ணுறதுனால நமக்கான ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது பிடிபணம். ஸோ அந்த பிடிபணம்ன்றது உங்களோட சாய்ஸ் தான். இதை நான் கூட வச்சுக்கலாமா இல்லை கம்மி பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. நான் அதை முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட சாய்ஸ். நீங்கள் கூட வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம், கம்மியாக வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு நான் வந்து 850 வச்சதுக்கு காரணம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு 1000 வச்சுருந்தோம். ஸோ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்மி பண்ணி தான் நான் 850 வச்சிருந்தேன். பட் இதை விட அதிகமாகவே ஏழை சீட்டில் ஒரு சீட்டுக்கு நான் 850 ரூபா தான் பிடிக்கிறேன் ஆக்சுவலாக 1 மந்த்துக்கு. ஆனால் ஒரு மாதத்துக்கு வந்துட்டு ஒரு சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 ரூபாய், 5,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அமௌண்ட்டே லாபமாக எடுப்பாங்க. ஸோ அதை விட இது கம்மி தான். ஸோ அதனால வந்துட்டு இது அதிகம்னு சொல்கிறவங்கள்ட்ட நான் இந்த விஷயம் சொல்லிக்கிறேன். இது கம்மியான அமௌண்ட்டு தான். நீங்கள் மேபி வந்துட்டு அந்த மாதிரி சீட்டு போட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நாங்கள் வந்து போட்ட பெரிய பெரிய கம்பெனிலையா இருக்கட்டும், அந்த 5 லட்சம் 8 லட்சம் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட் 25,000 ரூபாய் 30,000 ரூபாய்லாம் பிடி பண்ண வைப்பாங்க. ஸோ அது வந்து ஸ்டார்டிங்கில் போக போக இன்னும் கூடவும் செய்யும். அது வேற மாதிரி இறைச்சிட்டு, இது ஃபிக்ஸட் இறைச்சிட்டுன்றனால நம்ம ஒரே அமௌண்ட் வச்சுருக்கோம். ஸோ அந்த வித்தியாசத்துக்கு இது பெருசாகவே எங்களுக்கு தெரியல. மேபி வந்து போடாதவங்களுக்கு இது பெரிய அமௌண்ட்டாக தெரியலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கேட்டிருந்தீங்க, 50,000 ரூபாய் சீட்டில் செகண்ட் சீட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அது போக 850 லாபம் வேறு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் 50,000 ரூபாய் சீட்டு. இதுக்கான வீடியோ டீட்டெயிலில் நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா லாபம் வச்சு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் செகண்ட் சீட்டில் எந்த லாபமும் வச்சிருக்க மாட்டேன். 5,000 ரூபாய்னா 5,000 ரூபாய் இன்ட்டு 10 பேர்ன்ற 50,000 ரூபாய் தான். ஸோ எல்லாருமே 5,000 ரூபாய் கட்டணும், 50,000 ரூபாய் செகண்ட் சீட் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு லாபமும் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் சீட்டில் பார்த்தீங்கன்னா 4,185 ரூபா. அப்போ 41,850 ரூபா எனக்கு கிடைக்கணும். ஸோ 41,850 ரூபாயில் 850 ரூபா எனக்கான பணத்தை எடுத்துட்டு யார் கேட்குறாங்களோ அந்த 41,000 ரூபாய் நான் கொடுத்துருவேன். பட் செகண்ட் சீட்டில் வந்துட்டு அந்த 850 ரூபா லாபம் வச்சு நான் வைக்க மாட்டேன். ஸோ அதே இது நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா 5,085, இது வந்து வந்து கம்பெனி கிடையாது. இது லாஸ்ட்டாக யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அதில் நான் 885 ரூபா வந்து ஒரு ஆளுக்கு வச்சு 850 ரூபா நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு போகிற சீட்டு. ஸோ அதுக்கான லாபத்தை நான் எடுத்துக்கிறேன். ஸோ எனக்குன்னு வரக்கூடிய சீட்டில் நான் எனக்கு லாபம் வச்சுக்கல, மற்ற எல்லாத்துலேயும் நான் லாபம் வச்சு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்படி தான் நான் பிடிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் கேட்டீங்க அந்த 50,000 ரூபா லாபத்தையும் எடுத்துக்கிறீங்க, 850 ரூபா எடுத்துக்கிறீங்கன்னு. இது செகண்ட் சீட்டு கம்பெனி சீட்டு. இந்த இதில் நான் பிடிப்பணம் எதுவும் வைக்காம எனக்கான அமௌண்ட்டுன்றதுனால நான் லாபம் வைக்கல. மேபி இதுலேயும் நான் லாபம் வச்சேன்னா யாரும் எதுவும் கேட்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. செகண்ட் சீட் எடுத்துக்கிற போதும் இந்த 5,000 ரூபாய் இன்ட்டு 10 மாதம் போட்டு நான் 50,000 போட்டிருக்கேன்ல, இதுலேயே வந்துட்டு 5,085 அப்படின்னு போட்டு நான் 50,850 நான் எடுத்துக்க முடியும். பட் நான் அதை பண்ணலை. ஏன்னா செகண்ட் சீட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னாலும் கம்பெனி சீட்டு ப்ளஸ் நான் எடுத்துக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு சீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 850 ரூபா ஒவ்வொரு மாதம் வாங்குறதுனால நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு அதை மட்டும் நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். மேபி இப்படியும் பண்ணலாம், பட் நான் பண்ணலை. நான் லாபன்றதை அடுத்தவங்களுக்கு கொடுத்து அடுத்தவங்களுக்காக கலெக்ட் பண்ணி வாங்குற அமௌண்ட்டில் மட்டும்தான் எனக்கு நான் லாபத்தை எடுத்துக்கிறேன். எனக்காக நான் சீட்டு எடுக்கிற அமௌண்ட்டில் நான் லாபம் வச்சுக்கல. ஸோ இந்த சீட்டில் வந்து 10 பேர் வந்து டோட்டல். அந்த 10 பேரில் வந்துட்டு ஒரு பேர் வந்து என்ன ஆகுதுன்னு, 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு மெம்பர்ஸ் வந்து நான் வந்து தான் சீட்டு பிடிக்கிறேன். ஸோ 9 பேர் வந்துட்டு வேற பர்சன்ஸ், ஒரு ஆள் வந்து கம்பெனி. ஸோ அந்த கம்பெனின்றவங்களுக்கு தான் செகண்ட் சீட்டு போகுது. ஸோ அந்த செகண்ட் சீட்டில் எந்த ஒரு பிடிப்பணமும் வைக்காம 10 பேர் என்ன அமௌண்ட் பே பண்ணுறாங்களோ, இப்போ 25,000 ரூபா சீட்டுனா 2500 ரூபா, 50,000 ரூபா சீட்டுனா 5000 ரூபா, அந்த மாதிரி தானே. அப்போ அந்த 5000 5000 ரூபா 10 பேர் கட்டினா 50,000 கிடைக்குதா? அது எந்த பிடிபணமும் வைக்கல. ஸோ என்ன அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுறோமோ கலெக்ட் பண்ணி அப்படியே நாங்கள் எடுத்துக்கிறோம். கம்பெனியாக வந்து செகண்ட் சீட் எடுக்கிறவங்க. ஸோ பேலன்ஸ் இருக்க 9 பேருக்கிட்ட மட்டும்தான் 85 ரூபா வாங்குறேன். ஸோ அந்த 85 ரூபாயில என்னோட நானும் வந்து 85 ரூபா போடுறேன் மாதம் மாதம். இப்போ ஃபர்ஸ்ட் சீட்டில் 85 ரூபா நான் போடுறேன். ஸோ போட்டேன்னா டோட்டலாக எனக்கு 850 ரூபா கிடைக்குதா? அந்த மாதிரி தான் வந்துட்டு மற்ற சீட்டு எல்லாமே ஒவ்வொரு மாதமும் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து 50,000 ரூபா சீட்டில் கேட்ட டவுட்ஸ்லாம் நான் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ 25,000 ரூபாய் சீட்டு வந்து அட்டை கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஸோ இதுலேயும் சேம் நான் அதே தான் போட்டிருக்கேன். பிரதி மாதம் 5ஆம் தேதிக்குள் பணம் செலுத்த வேண்டும், 15ஆம் தேதி பணம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 5ஆம் தேதிக்குள்ள பணம் செலுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து 10, 10, 15 அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரையும் என் கையில ஃபுல் அமௌண்ட் வந்துச்சா, அது 15ஆம் தேதிக்குள்ள வந்துருச்சு, 10ஆம் தேதியே வந்துருச்சு அப்படின்னா நான் டக்குன்னு கொடுத்துருவேன். ஒருவேளை மேபி 15ஆம் தேதியை தாண்டிருச்சு, ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்கலாம் எல்லார்கிட்டையும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு 20ஆம் தேதி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல எல்லாம் நான் தான் போட்டு அந்த காசை போட்டு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து 15ஆம் தேதி சொல்லியிருக்கோம், ஒரு 16 17ன்றது ஓகே, அதை விட்டுட்டு நம்ம 20ஆம் தேதிங்கிறது தப்பா இருக்கும். அப்படின்ற பட்சத்துல நான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 17 அந்த 2 டேஸ் வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பேன் ஒழிச்சு, அதை தவிர்த்து இவ்வளோ நாள் நான் சீட்டு பிடிச்சி ஒத்த நாள் கூட நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதே கிடையாது. அப்போதான் நம்ம கிட்ட வந்து சீட்டு பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். கரெக்டாக இருக்காங்க, கரெக்டாக பணமும் வாங்கிறாங்க, கரெக்டாக கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற விஷயத்துல நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கிட்ட சீட்டே போடுவாங்க, அடுத்தடுத்து வந்து கேட்கவும் செய்வாங்க. நம்ம வந்துட்டு 20ஆம் தேதி சொல்லிட்டு 30ஆம் தேதி கொடுத்தோம்னா என்னடா இவங்க சீட்டு பிடிக்கிறாங்க, அவசரத்துக்கு கிடைக்க மாட்டேது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சொன்னா சொன்ன ஆளுக்கே தான் கொடுக்கணும். இது ஃபிக்ஸட் சீட்டுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ ஃபிக்ஸட் சீட்டுன்றப்போ எந்தெந்த பர்சனோ அந்தந்த பர்சன் சொல்லிக்கலாம். இப்போ வேற வழி இல்லை, ஒருத்தவங்க சீட்டு எனக்கு வந்து இந்த சீட்டு செகண்ட் சீட்டு தேர்ட் சீட்டு வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நம்ம வந்து அந்த தேர்ட் சீட்டுக்காரவங்ககிட்ட பேசணும். இந்த சீட்டை வந்துட்டு இவங்களுக்கு கொடுத்துக்கலாமா, நீங்கள் வந்துட்டு அவங்களோட ஃபிஃப்த்து சீட்டை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்னா நம்ம அவங்களுக்குள்ள வந்து ஒரு அக்செப்டன்ஸ் இருந்துச்சுன்னா மாற்றி விட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு வேணும்னு சொல்லும்போது நம்ம யார்ட்டையுமே ப்ரெஷர் பண்ணவும் கூடாது. இல்லைங்க அது அவங்க ஃபர்ஸ்டே கேட்டாங்க, அது கண்டிப்பாக முடியாது, நீங்கள் அந்த சீட்டை வாங்கிக்கோங்க, அதுக்குள்ளே நீங்கள் வேற ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு வேணா நம்ம சொல்ல முடியும். பொழுது அவங்களோட அதாவது கேட்டவங்களோட ஐடியா இல்லாமல் நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம்னா நம்ம தான் சிக்கிப்போம். ஏன்னா அவங்க வந்து கேட்டுட்டு இருப்பாங்க, நம்ம வந்துட்டு இல்லைங்க நான் கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான பதில் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மேபி வந்துட்டு அந்த பர்சன் வந்துட்டு இல்லை எனக்கு வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா சங்கடம். அதனால நான் சொல்றேன், அந்த மாதிரியும் நீங்க பண்ணாதீங்க. சீட்டு பிடிக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு டேட் போட்டு கொடுத்துருக்கோம்னா அந்த டேட்டுக்குள்ள அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கு பாருங்க. மேபி அந்த டேட்டை விட்டு ஒரு 2 டேஸ் தள்ளியனா ஓகே.
அதே மாதிரி நீங்கள் சீட் அமௌண்ட் கலெக்ட் பண்ணுறீங்கன்னா 15ஆம் தேதி பணம் கொடுக்கப்படும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஆனால் 5ஆம் தேதியே சீட் அமௌண்ட் வாங்கிடுறேன். ஸோ இந்த 5ஆம் தேதி ஏன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம 5ஆம் தேதின்னு சொன்னாதான் அவங்க 6, 7, 8, 10க்குள்ளேயாச்சும் கொடுப்பாங்க. ஸோ நான் 15ஆம் தேதிக்கு வந்து சீட் அமௌண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். 5ஆம் தேதிக்குள்ளே கட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் யாருமே 5ஆம் தேதிக்குள்ளே கட்ட மாட்டாங்க. 10ஆம் தேதி வைக்கிடுவாங்க, 15ஆம் தேதி தானே கொடுக்க போறாங்க அப்படின்னு 14ஆம் தேதி கடைசி நேரத்தில் கொடுக்குறவங்க கூட இருக்காங்க. 15ஆம் தேதி கொடுக்காம 14, 17, 20ஆம் தேதி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. பட் வந்து நம்ம 5ஆம் தேதி சொன்னா அந்த அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால நான் எப்பயுமே 5ன்னு சொல்லிட்டு இப்போ 10க்குள்ள எனக்கு வந்து கிடைக்கும், இல்லைன்னா 15ஆம் தேதிக்குள்ள எனக்கு கிடைக்கும். அதே மாதிரி சீட்டை வந்து இதுவரை என்கிட்ட வந்துட்டு ஸ்கிப் பண்ணது கிடையாது. ஸோ அதனால எனக்கு அதோட டீட்டெயிலுமே இன்னும் சரியா தெரியல. ஸ்கிப் பண்ணியிருந்தா மேபி வந்து அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். ஸோ பட் எனக்கு வந்து அந்த மாதிரி ஆனதுல எக்காரணத்தை கொண்டும் இடையில் சீட்டு தரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு இதுவரை ஸ்கிப் பண்ணலை. மேபி பண்ணியிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பேன்னா, 10 சீட்டு முடிகிற மாசத்துல அவங்க எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டை நான் கொடுத்துருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக கட்டுற போது அதுக்கான பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஐடியா. ஏன்னா நிறைய பேர் மோஸ்ட்லி என்கிட்ட போட்டவங்க வெளியில வட்டிக்கு வாங்கியிருக்கிறது, 5 பைசா வட்டி, 3 பைசா வட்டி, 4 பைசா வட்டின்னு வாங்கியிருக்கிறது. அதே மாதிரி இது கோல்டு லோன் கட்ட முடியலன்றவங்க இந்த மாதிரி தான் பண்ணாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா லாபம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் சீட்டா கிடைச்சா போதும், செகண்ட் சீட்டா கிடைச்சா தேர்டு கிடைச்சா போதும், ஃபோர்த்து செகண்ட் கம்பெனிக்குன்னு போயிருது, தேர்டு ஃபோர்த்து கிடைச்சாலே போதும், அதை வாங்கி டக்குன்னு நகையை திருப்பிடலாம், இவங்க கிட்ட வட்டி கட்டிக்கிட்டு இருக்குது இதை வாங்கி நம்ம கட்டிடலாம், கம்மியான அமௌண்ட் கிடைச்சாலும் பரவாயில்ல, சீக்கிரம் இதை கட்டிட்டோம்னா வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படிதான் என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்லி சீட்டு போட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் மேபி வந்துட்டு சீட்டு போடும்போது உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை பொறுத்து நீங்க போடுங்க. போடுறவங்கள நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கான அமௌண்ட் வந்துட்டு லாபமா நஷ்டமான்னு பாக்குறத விட நீங்க வெளியில வாங்குறவங்களுக்கு தண்டமா வட்டி கட்டுறதை தவிர்க்கணும்னா சீக்கிரமா நீங்க சீட்டை எடுக்கிறது பெஸ்ட். ஏன்னா லாபம் பாத்தீங்கன்னா கடைசியில தான் எடுக்கணும். சீக்கிரமா எடுத்தீங்கன்னா வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த ரெண்டுல எது பெனிஃபிட்டா நீங்க ஃபீல் பண்றீங்கன்றதை பார்த்து சீட்டு போடுறவங்க யாரு வந்து போடுறீங்களோ அவங்க வந்து கரெக்டா அந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு பாருங்க. சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிக்ஸட் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம 50,000 ரூபாய் சீட்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கிட்டத்தட்ட நான் இதே மெத்தடில் 10 இயர்ஸாக பிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெத்தட்லேயும் நிறைய பேர் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த சீட்லாமா போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறீங்க. ஸோ இந்த மெத்தடில் போடுறது என்னை பொறுத்த வரையும் தலைவலி இல்லாத ஒரு பிரச்சனை. இல்லைன்னா இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், அட்டை மட்டும்தான் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட போய் சேர்ந்துருக்குறது. இதுவரை நான் சைன் பண்ணி கொடுத்ததோ இல்லை வந்துட்டு இந்த அமௌண்ட் அப்படின்னு எழுதி கொடுத்தது எதுவுமே கிடையாது. ஸோ அட்டை மட்டும் எல்லார்ட்டையும் போய் சேர்ந்துருக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லா பேமெண்ட்டும் ஃபோன்பே கூகுள் பேல வந்துடும். அப்படியே நான் கலெக்ட் பண்ணி யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு மொத்தமாக நான் அமௌண்ட்டை போட்டு விட்ருவேன். இப்படி தான் நடந்திருக்கு. ஸோ அதனால வந்துட்டு இது ஒரு நம்பிக்கையை பொறுத்து தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ குலுக்குச்சீட்டுனா நம்ம போய் நிற்கணும், 10 பேர் வந்து நிற்கணும்.
ஒரு ஆளுக்கு விழுந்துருச்சா அவங்க வர மாட்டாங்க. அப்போ 9 பேர் நிற்கணும். விழுந்துருச்சா அடுத்த 8 பேர் அவங்க நிற்கணும். குலுக்கும் போது கரெக்டாக யார் எடுக்க, ஒரு சின்ன பிள்ளை கூப்பிட்டு எடுப்பாங்க, நேம் வருதா என்னன்றதை பாக்குறதுக்கு. மேபி அது போகாதவங்க வந்துட்டு நம்பிக்கையின் பேர் கூட நிறைய பேர் வந்துட்டு சீட்டு விழுகாம போகாம இருப்பாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் போறது பெஸ்ட். ஏன்னா யாருக்கு விழுகுது வைக்குது, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் வச்சு மாத்தி கூட விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நம்ம போகலை அப்படின்ற பட்சத்துல. ஸோ அதனால போய் நிக்கிற மாதிரி இருக்கும். பட் இதுனா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இந்த அமௌண்ட் உனக்கு தான், இந்த அமௌண்ட் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிதான் வந்து சீட்டு வந்து நான் போட்டிருக்கேன், நான் பிடிச்சிருக்கேன். இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த மாதிரி போடுறது. ஸோ இப்போ 25,000 ரூபாய்க்கு எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ 25,000 ரூபாய் எல்ஐ சீட்டு 10 மாதம். ஸோ டைப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து யார் சீட்டு போடுறாங்களோ அவங்க பேரை எழுதிக்கணும், யார் சீட்டு போடுறாங்களோ அவங்களோட நம்பரை வாங்கி எழுதிக்கணும். வாங்கிட்டு அட்டையை வந்து கலெக்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கொடுத்து விட்டாலும் சரி, என்ட்ரி போட்டு சைன் பண்ணி கொடுத்து விட்டாலும் ஓகே தான். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் ஒரு மாதம் கூட ஃபாலோ பண்ணதும் கிடையாது. இங்கே கையொப்பம்னு போட்டிருப்பேன். இந்த கையொப்பன்ற இடத்துல நான் ஒரு கையெழுத்து கூட போட்டது கிடையாது இந்த சீட்டு பிடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் சீட்டு. 25,000 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாதம் வந்து 2,100 ரூபாய். 2,100 ரூபாய் கட்டினா இங்கே 21,000 வரணும். பட் நான் வந்து 20,500 ரூபான்னு போட்டிருக்கேன். ஏன்னா 500 ரூபாய் எனக்கு பிடிப்பணம். ஒரு மெம்பர்ஸ்க்கு வந்து நான் இதில் வந்துட்டு 50 ரூபா பிடிப்பணம்னு வச்சிருக்கேன். ஸோ 50 ரூபானா 10 பேத்துக்கு எனக்கு 500 ரூபாய் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாசமும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். செகண்ட் சீட்டுக்கு எனக்கு பிடிப்பணம் கிடையாது. செகண்ட் சீட்டு நான் எடுத்துக்கிறதுனால யாருக்கிட்டே இருந்தாலும் நான் அமௌண்ட் வாங்கலை, என்னோட அமௌண்ட்டையும் நான் போடல, பிடிபணமாக இருக்கிறது. ஸோ 2,500 ரூபாய் இன்ட்டு 10 மாதம் போட்டோம்னா 25,000 ரூபாய். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நான் 50,000 ரூபாய்க்கு மறைமுகமாக வச்சிருந்தேனோ அதே மாதிரி தான் வச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4,185 ரூபா. இங்கே வந்துட்டு 41,850ன்னு வரணும். ஆனால் நான் 41,000 தான் போட்டிருக்கேன். 850 ரூபா மறைமுகமாக வச்சிருக்கேன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2,100 ரூபா, இங்கே வந்து 21,000 ரூபா வரணும். 500 ரூபா நான் மறைமுகமாக வச்சிருக்கனால 20,500 ரூபா. இப்படி தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மேபி வேணும் அப்படின்னா நீங்கள் 21,000 ரூபாயே போட்டுக்கலாம். கொடுக்கறது மட்டும் 20,500 ரூபான்னு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அட்டை வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆள்கிட்ட போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து 21,000 ரூபாய் போட்டிருக்காங்க, ஆனால் 20,500 ரூபா நம்ம கையில கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால இந்த அமௌண்ட்டு தான் உங்க கைக்கு வரும். ஆனால் நீங்கள் கட்டுற அமௌண்ட்டு இது. இதுல ஒரு ஆளுக்கு வந்து நீங்க எனக்கு வந்து 50 ரூபா கொடுக்குறீங்க, 10 பேர் சேர்ந்து எனக்கு 500 ரூபாய் கொடுக்குறீங்க. இது என்னோட பிடிப்பணம், நான் சீட்டு பிடிக்கிறதுனால எனக்கான அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு தான் அதை போட போறோம். நம்ம மறைச்சு ஒன்றும் யாருக்கு தெரியாம இருக்க போறதும் கிடையாது. பட் இந்த அமௌண்ட்டை பார்க்கும்போது இதுதான் நமக்கான அமௌண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல அவங்களுக்கு. அதனால வந்துட்டு அந்த 500 ரூபாய் மறைமுகமாக காட்டி 20,500 ரூபா இதுதான் உங்களுக்கு கிடைக்கும் தொகை அப்படின்னு சொல்லிட்டு போடுறது. கட்டுறது நீங்க இவ்வளவு கட்டுறீங்க, கிடைக்கிறது இவ்வளவுதான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுறது. ஸோ இதே மெத்தட்ல கூட நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம். இல்லைன்னா கட்டும் தொகை டோட்டல் மொத்த தொகை, கிடைக்கும் தொகை அப்படின்னு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வந்துட்டு ஏன்னா கட்டும் தொகை 2100 ரூபாய் நீங்கள் கட்டுறீங்க. மொத்த தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய். உங்களுக்கு கிடைக்கும் தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20,500 ரூபா போட்டிங்கன்னா அதில் வந்து தெரிஞ்சு போயிடும் 500 ரூபா வந்து பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் அந்த அளவுக்குலாம் போக வேண்டாம் அப்படின்றதுக்காக நாங்கள் சும்மா ஷார்ட்டாக அப்படி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அடிச்சிட்டோம். ஸோ செகண்ட் சீட் வந்து கம்பெனிக்கு போகிறதுனால அதில் பிடிபட வைக்கல. 2500 ரூபாய் இன்ட்டு 10 மாதம் போட்டோன்னா 25,000 ரூபாய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய், 22,000 ரூபாய் கிடைக்கணும். 22,000 ரூபாயில பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிருக்கிறது 21,500 ரூபா போட்டிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2250 ரூபா, 22,500 ரூபா, 22,500 ரூபா 22,000 ரூபா போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபாய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய் கிடைக்கணும். நான் 22,500 ரூபான்னு போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2350, 23,500, நான் 23,000ன்னு போட்டிருக்கேன். 2400, 24,000 ரூபாய், நான் வந்துட்டு 23,500ன்னு போட்டிருக்கேன். 2450, 24,500 ரூபாய், இதில் வந்துட்டு நான் 24,000 ரூபாய் போட்டிருக்கேன். 2500, 25,000 ரூபாய், நான் 24,500 ரூபான்னு போட்டிருக்கேன். 2550, 25,500 ரூபாய், நான் 25,000ன்னு போட்டிருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் சீட்டு பிடிச்சிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் அதாவது கட்டுறவங்க வந்து மொத்தமாக எவ்வளோ கட்டியிருப்பீங்க, 10 பேருமே சேர்ந்து நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா ஒவ்வொருத்தரும் 23,600 ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சீட் எடுக்கிறவங்களுக்கு 20,500 ரூபாய் தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட 3,000 ரூபாய் கிட்ட லாஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சீட்டு வந்து கம்பெனிக்கு போயிடுது. தேர்டும் அந்த மாதிரி தான் இருக்கும், ஃபோர்த்தும் அப்படி தான் இருக்கும், ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா 22,500, சிக்ஸ்த்தும் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா, செவன்த்து 23,500 ரூபா. ஸோ இந்த 23,500 ரூபா கூட ஓரளவு லாபம், அதுலேயும் 100 ரூபா உங்களுக்கு நஷ்டமாக தான் போயிடும். அந்த எயித்து நைன்த்து டென்த்து இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கான லாபம். ஏன்னா இதுல இருந்து 400 ரூபாய் இதில் கூட கிடைச்சிருக்கு, இதுல இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1,500 ரூபாய் வந்துட்டு கூட கிடைச்சிருக்கு. ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1,500 ரூபாய் கிட்ட கூட கிடைச்சிருக்கு, இதுல ஒரு 1,000 ரூபாய் கிட்ட கூட கிடைச்சிருக்கு. அப்படிங்கிற வித்தியாசம் தான் உங்களுக்கு பெரிய வித்தியாசமா தெரியும். ஸோ அதனால லாஸ்ட்டாக எடுக்கிறது பெனிஃபிட்டாக இருக்கும். பட் லாஸ்ட்டாக எடுக்கிறவங்க, கடன் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் அதே மாதிரி தான் கடன் இருக்கிறவங்க சீக்கிரம் வாங்கி கட்டிட்டீங்கன்னா அதுக்கான வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. கடன் இல்லாதவங்க வேணா சும்மா சீட்டு போட்டிருக்கேன், பொழுதுபோக்குக்கு போட்டிருக்கேன், ஒரு சேவிங்ஸ்க்கு போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணா இதை எடுக்கிறது லாபமாக போய் முடியும். கடன் இருக்கிறவங்க இதை எடுத்து நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அந்த வட்டி கட்டாமல் இருக்கிறதே மிகப்பெரிய லாபமாக தான் என்னை பொறுத்தவரையும் பெஸ்ட்டாக தெரியும். ஸோ இப்படி தான் வந்து போடணும். ஆனால் நான் வந்து சீட்டு இழைச்சிட்டு வந்துட்டு ஒரு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீட்டாக தான் மட்டும்தான் நான் எடுப்பேன். இந்த ஃபர்ஸ்ட் சீட்டே நான் எடுத்ததில்லை. ஒரே ஒரு டைம் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சீட்டு ஃபர்ஸ்ட் சீட்டு போட்டு ஃபர்ஸ்ட் அமௌண்ட் எடுத்தோம். 1 லட்ச ரூபாயில வந்துட்டு பார்த்தீங்கன்னா 81,000 ரூபாய் என்னமோ தான் எங்களுக்கு கிடச்சிச்சு.
ஸோ அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா லாஸாக தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து எங்களுக்கு வேற வழி இல்லை, அவ்வளோ பெரிய எமர்ஜென்சியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு கஷ்டம் இருந்துச்சு அப்போ. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை எடுத்து கொடுத்து அந்த கடனை அடைச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் அசல் கட்டிட்டோம். ஆனால் என்னென்னா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு நஷ்டத்தில் எடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு வலியோட கட்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நான் போட்ட சீட்டு எல்லாமே கடைசி சீட்டு தான் எடுத்தேன். எடுத்து அப்படியே நகை எடுக்கிறது ஒரு ஒரு பெனிஃபிட்டோட நான் வந்துட்டு அந்த காசை எடுப்பேன். ஒரு 5000 ரூபாயோ 2000 ரூபாயோ பெனிஃபிட்டோட நான் எடுப்பேன். 1 லட்ச ரூபா சீட்டுனா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா 3000 ரூபா கிட்ட லாபமாக வரும். அப்படிங்கிறப்ப பெனிஃபிட்டாக எடுக்கும்போது ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து சீட்டு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் நீங்கள் வந்துட்டு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்னா லாஸ்ட் சீட்டு எடுங்க. ஸோ அதுவும் வந்து லக்கை பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஃபிக்ஸட் நான் சொல்லிட்டேன், எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை கேட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. மேபி நீங்கள் மேலே உள்ளதான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 10 மெம்பர்ஸ்னால் 10 மெம்பர்ஸில் ஃபர்ஸ்ட் மெம்பர்ஸ் வந்துட்டு யார் கேட்குறாங்களோ அவங்க பேர், செகண்ட் கம்பெனிக்கு போயிடும், தேர்ட் வந்து யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு, ஃபோர்த்து வந்து கம்பெனி, ஃபோர்த்து வந்து யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு போயிடும். ஸோ யாருங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், நேம் அவங்க தான் அவங்க தான் அவங்க தான் சொல்லிட்டு. ஸோ கடைசி யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கடைசி போயிடும். ஏன்னா கடைசி கேட்குறதுமே ரேரு தான், ஃபர்ஸ்ட் கேட்குறதுமே ரேரு தான். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என்கிட்ட கமிட் ஆனவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த சீக்கிரமாக கேட்டது தான் அதிகமான பேர், கடைசி கேட்டவங்க ரொம்ப கம்மியான பேராக தான் இருந்தாங்க. ஸோ அதனால எனக்கு ஈஸியாக வந்து கம்ஃபர்டபுளாக அமைஞ்சிச்சு. ஸோ நான் வந்துட்டு இதை இந்த பூசி மொழிகி அப்படிலாம் நான் பேசவே இல்லை. இதை இவங்க கேட்டுட்டாங்கங்க, அடுத்ததுல நீங்க வேணா பாத்துக்கோங்க, இந்த சீட்டு தான் இருக்கு, இதுல நீங்க ஜாயின் பண்றீங்கன்னா பண்ணுங்க அப்படிதான் நான் சொன்னேன். இல்லைங்க இதை நான் வேணா விசாரிச்சு பாக்குறேன், இல்லை அவங்க கேட்டிருக்காங்க நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. மேபி ரொம்ப எமர்ஜென்சினா நான் அதை வந்து பேசியிருக்கேன். மற்றபடி வந்துட்டு இதை அவங்க கேட்டுட்டாங்க, அவங்க நேம் எழுதியாச்சு, உங்களுக்கு அடுத்த சீட்ல எது வேணும்னு சொல்லுங்க, இந்த நம்பர்ஸ் இருக்கு இந்த நம்பர்ஸ் இருக்குன்னு சொல்லிடுவேன். தேர்ட் சீட் இருக்கு, ஃபிஃப்த் சீட் இருக்கு, எயித் சீட் இருக்கு அப்படின்றது மாதிரி சொல்லிடுவேன். ஸோ அதில் நீங்க எது சொல்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அட்டை வாங்குறவங்களுக்கு அட்டை கொடுத்து, அட்டை வாங்குறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டு இந்த அமௌண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிடுவேன். ஸோ இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக அந்த அடுத்தடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணணும். எதுவுமே கேட்காம டப்பு டப்புன்னுலாம் ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுலேயும் சிக்கல் வந்துடும். ஸோ இவ்வளோதான் இந்த இது 25,000 ரூபா சீட்டோட டீட்டெயில்ஸு. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.